Hello friends, Kerala lottery 1/12/2025 vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம 1ஆந்தேதி ரிசல்ட்டை தான் பார்க்க போகிறோம். 060 அடிச்சிருக்காங்க. அதாவது நமக்கு வந்து இன்றைக்கி எதுவுமே நமக்கு செட் ஆகலை. ஆல் போர்டு பொறுத்தவரை ஒரு 6 மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு சூப்பரான வெற்றி. அதாவது வந்து நம்ம ஏற்கனவே சொல்லி தான் கொடுத்துருந்தோம். 5ஆந்தேதி வரைக்கும் எப்படி ரிசல்ட் அடிப்பாங்கங்கிறதே யாருனாலையுமே கணிக்க முடியாது. அதாவது 5ஆந்தேதிக்கு அப்புறம் தான் வந்து நம்மளால் வெற்றியை கொடுக்க முடியும். உங்கள் கணக்கில் இருக்கிற நம்பர் மட்டும் நீங்கள் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. காசு போனது போனது தான், அதனால் வந்து லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. நம்ம அவ்வளோதான் சொல்லுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 2ஆந்தேதி கெஸிங்கை பார்ப்போம். Kerala lottery 2/12/2025 vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏ போர்டை பொறுத்தவரை 6 3 4, பி போர்டை பொறுத்தவரை 7 9 5, சி போர்டை பொறுத்தவரை 0 2 8. நண்பா, கேஎல்டிஎல் புக் பண்ணுற நண்பர்கள் 63 83 34 40 58 உங்களுக்கு போய் வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், அவங்க சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. சேட்டில் ரேட் இருக்கும். என்ன ரேட்டுக்கு தகுந்த மாதிரி வேணுமோ நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கேமை புக் பண்ணிக்கலாம். வின்னிங் வாங்கினீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் எவ்வளோ பெரிய அமௌண்ட் இருந்தாலும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்கே மாற்றி விட்ருவாங்க. ரொம்ப நேர்மையான பர்சன். நம்ம சேனல் பேர் போய் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து 3D 4D offer இருக்குது. ஓகே நண்பா, ஏபி பொறுத்தவரை 47 39 65, பிசி பொறுத்தவரை 58 92 70, ஏசி பொறுத்தவரை 68 35 42. நண்பா, 3D box கொடுத்துருங்க பாருங்கள். உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்கள். ஆனால் வந்து நாளைக்கு வந்து வெற்றி வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால தான் சொல்லி கொடுத்துருக்கோம். நாளைக்கு உங்கள் கணக்கு இருந்தால் மட்டும் எடுத்து லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள். 897 712 010 798 303 742 489 700 901 713 294 736 421 752. ஆல்போர்டு பொறுத்தவரை 0 3 2 5 இல்லாமல் நாளைக்கு ஆட்டமே இருக்காது நண்பா. உங்கள் கணக்கில் இருக்கிற நம்பர் மட்டும் எடுத்து லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. 3D பொறுத்தவரை 688 692 674 623. மூணாம் காலத்தில் பார்த்தீங்கன்னா 320 316 357 346. ஓகே நண்பா, நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள் நண்பா.